Sargam ஐம்பத்தி ஐந்து. விஸ்வாமித்திரரின் போர். விஸ்வாமித்திரரின் அஸ்திரங்களால் கதிகலங்கி அந்த படையினர் சேதமடைந்ததைக் கண்ட வசிஷ்டர், சபலே, உன் யோக பலத்தால் இன்னும் சேனா வீரர்களை உண்டாக்கு என்று தூண்டினார். அவளுடைய ஹூம் சப்தத்திலிருந்து சூரியனுக்கு ஒப்பாக ஒளி வீசும் காம்போஜர்கள் தோன்றினார்கள். பால் சுரக்கும் மடியிலிருந்து சஸ்திரங்களை ஏந்திய பற்பரர்கள் உண்டானார்கள். பிறப்பு உறுப்பிலிருந்து யவனர்களும் ஆசனவாயிலிருந்து சகர்களும் வெளிப்பட்டார்கள். ரோமக்கால்களில் இருந்து மிலேச்சர்கள், ஹாரித்தர்கள், வேடர்கள் தோன்றினார்கள். ரகுநந்தனா, அவர்களால் விஸ்வாமித்திரருடைய படை முழுவதும் காலாட்கள், யானைகள், குதிரைகள், தேவர்கள் எல்லாம் ஒரு நொடியில் அழிக்கப்பட்டது. மகாத்மாவான வசிஷ்டரால் படை முழுவதும் அழிக்கப்பட்டதைக் கண்டு விஸ்வாமித்திரரின் நூறு புதல்வர்களும் பல வகையான ஆயுதங்களை ஏந்தி கொண்டு கோபம் மிக்கவர்களாய் ஜபம் செய்பவர்களுள் சிறந்தவரான வசிஷ்டரை நோக்கி பாய்ந்து சென்றார்கள். ரிஷி புங்கவர் ஹூம் என்ற ஓர் ஒலியினாலேயே அவர்கள் அனைவரையும் எரித்து விட்டார். மகாத்மா வசிஷ்டரால் விஸ்வாமித்திரரின் புதல்வர்கள் குதிரை, தேர், காலாட்படையுடன் ஒரு முகூர்த்த காலத்திற்குள்ளாகவே சாம்பலாக்கப்பட்டார்கள். புகழ்பெற்ற விஸ்வாமித்திரர் தன் குமாரர்களும் படை வீரர்களும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதை பார்த்து மிகுந்த வெட்கத்துடன் கவலையில் மூழ்கினார். வேகம் தணிந்த பெருங்கடல், விஷப்பற்கள் பிடுங்கப்பட்ட பாம்பு, ராகுவினால் பீடிக்கப்பட்ட சூரியன் இவற்றைப் போல அப்போதே களையிழந்தவர் ஆனார். மைந்தர்கள், படை வீரர்கள் ஆகியோரை பறிகொடுத்து சிறகுகள் வெட்டப்பட்ட பறவை போல ஏக்கத்தோடு இருந்த அவர் தன் சக்தியையும் முயற்சியையும் இழந்து நம்பிக்கை குன்றிப் போனார். அவருக்கு ஒரு புதல்வன் எஞ்சியிருந்தான். அவனுக்கு பட்டம் சூட்டி அரச நீதியின்படி நாட்டை ஆழ்வாயாக என்று நியமித்துவிட்டு தவம் செய்வதற்காக காட்டிற்கு போனார். தவச்செல்வனான அவர் கின்னர உரகர்கள் சஞ்சரிக்கும் இமயமலை அடிவாரம் சென்று பரமேஸ்வரனின் அருளை பெறுவதற்காக தவத்தில் ஈடுபட்டார். காலம் சென்று கொண்டிருக்கையில் ஒரு சமயம் இடபக்கொடியுடைய தேவர்களின் நாயகன் பரமசிவன் வரம் கொடுக்கும் பொருட்டு மாமுனிவர் விஸ்வாமித்திரரின் முன் காட்சியளித்தார். அரசனே, எதற்காக தவம் செய்கிறீர்? உமது விருப்பம் என்ன சொல்லும்? வரம் கொடுக்கும் எண்ணத்துடன் வந்திருக்கிறேன். உமது வேண்டுகோளை நிறைவேற்றி வைக்கிறேன். இவ்வாறு பரமேஸ்வரன் கூறியதும் தவச்சீலரான விஸ்வாமித்திரர் மகாதேவரை வணங்கி கூறினார். மகாதேவரே, தாங்கள் என்னிடம் பிரீத்தி அடைந்தவராக இருந்தால் எனக்கு அங்கம், உபாங்கம், உபனிஷத், ரகசியம் ஆகியவற்றோடு தனுர் வேதத்தை கொடுத்தருளுங்கள். தேவ, தானவ, மகரிஷி, கந்தர்வ, யட்ச, ராட்சசர்களுக்கு என்னென்ன அஸ்திரங்கள் உண்டோ அவையெல்லாம் என் உள்ளத்தில் தோன்றட்டும். தேவதேவரே, தங்கள் அனுகிரகத்தால் என்னுடைய இந்த விருப்பம் நிறைவேறட்டும், அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு பரமேஸ்வரன் மறைந்து போனார். மகாபலசாலியான ராஜரிஷி விஸ்வாமித்திரரின் அஸ்திரங்கள் அனைத்தையும் அடைந்து விட்டதால் அகந்தை மேலும் வளர்ந்து செருக்கு நிறைந்தவராகவே ஆகிவிட்டார். பர்வ, அதாவது பௌர்ணமி அமாவாசை காலங்களில் சமுத்திரம் பொங்குவதைப் போல தன் ஆற்றல் வளர்ந்து கொண்டே போனதால் முனிப்புங்கவரான வசிஷ்டர் அழிந்தே போனார் என்று அப்போதே முடிவு கட்டினார் மன்னர். விரைவாக அவர் வசிஷ்டருடைய ஆசிரமத்திற்கு சென்று அஸ்திரங்களை பொழிந்தார். அஸ்திர பிரபாவத்தினால் அந்த தவச்சாலை முழுவதும் எரிந்து போயிற்று. மேதாவியான விஸ்வாமித்திரரிடமிருந்து மேன்மேலும் அஸ்திரம் வந்து கொண்டிருப்பதை பார்த்து திகிலடைந்த நூற்றுக்கணக்கான முனிவர்கள் வெகு வேகமாக எல்லா திசைகளிலும் ஓடினார்கள். வசிஷ்டருடைய ஆயிரக்கணக்கான சீடர்களும் விலங்கு பறவைகளும் பயந்து ஒடுங்கி பல திசைகளிலும் தலை தெறிக்க ஓடினார்கள். மகாத்மா வசிஷ்டருடைய தபோவனம் ஒரு முகூர்த்த காலத்திற்குள் எந்த உயிர் பிராணியும் இல்லாமல் சப்தம் அடங்கி பாலைவனம் போல காட்சியளித்தது. பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள் என்று திரும்ப திரும்ப குரல் கொடுத்தார் வசிஷ்டர். நான் சூரியன் பனிக்கூட்டத்தை அழிப்பது போல காதியின் மைந்தனை இப்போதே அழித்து விடுகிறேன். இவ்வாறு சொல்லிவிட்டு பேராற்றல் படைத்த பெரும் தவசியான வசிஷ்டர் கோபம் மிகுந்தரவாராய் விஸ்வாமித்திரரிடம் இவ்வாறு கூறினார். நெடுங்காலமாக செழிப்புடன் விளங்கி வந்த இந்த ஆசிரமத்தை அழித்து விட்டாய். மூடனே, நீ கெட்ட வழியில் செல்பவன், அதனால் நீ நன்றாக இருக்க மாட்டாய். இவ்வாறு சொல்லிவிட்டு மிகவும் கோபம் கொண்ட அவர் கையில் தண்டத்தை பிடித்து கொண்டு புகையில்லாத காலாக்னி போல நெருப்பு கனலாய் இன்னொரு யமதண்டம் போல் நின்றார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் ஐம்பத்து ஐந்தாவது சர்க்கம் முற்றிற்று.